Hello friends, welcome back. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக விஷயம், என்ன ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவை மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்குங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் இன்னும் முடியறதுக்கு கரெக்டாக 10 நாட்கள் கிட்ட இருக்குது. ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதத்தில் சித்திரை மாதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகநிலைகளில் மாற்றம் இருக்க போகுது. ஸோ சித்திரை மாதத்துடைய சிறப்புகளை தான் ஃபஸ்ட்டு நாம் தெரிந்து கொள்ளணும். சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேஷ ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் தான் நிறைய முக்கியமான சிறப்புகள் வந்து இருக்குது. அதாவது சித்திரை மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்களும் அவற்றுடைய சிறப்புகளும் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்ப நாம் பலனடைய முடியும். அதனால் சித்திரை மாதத்துடைய சிறப்புகளை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சித்திரையுடைய சிறப்புகளை வாங்க ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு நான் வந்து சொல்கிறேன். தெளிவாக சித்திரையுடைய சிறப்புகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக சித்திரை மாதமானது வருது. புதிய தமிழ் வருடத்தின் பிறப்பாக இந்த நாளே கருதப்படுது. சித்திரை மாதத்தில் பல முக்கியமான சிறப்பு நாட்கள் இருக்குது. இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பூஜைகள் ஆகியன செல்வ வளத்தை பெருக செய்யும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடாக சித்திர வழிபாடு பார்க்கப்படுது. சித்திரை மாதம் சிவபெருமான், அம்பிகை மற்றும் பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு வழிபாடுகள் செய்யலாம். இது சித்திரை மாத வழிபாடு என கருதப்படுது. சித்திரை மாதத்தில் முக்கிய நாட்களுக்கான சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்வது அவசியம். தமிழ் வருடங்கள்லேயே முதல் மாதமே சித்திரை தான். சூரிய பகவான் சித்திரை மாதத்தில் முதல் ராசியான மேசத்தில் தொடங்கி ஒவ்வொரு ராசியாக சஞ்சரித்து 12வது ராசியான மீனத்தில் சஞ்சரிப்பார். இந்த சுழற்சியை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். எனவே சூரியனுடைய பயணம் தொடங்கக்கூடிய முதல் ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பதையே தமிழ் வருட பிறப்பு என கொண்டாடப்படுது. கேரள மாநிலத்தில் சித்திரை முதல் நாளானது சித்திர விசு என்ற பெயரில் கொண்டாடப்படுது.
பங்குனி மாத கடைசி நாள் இரவில் தங்கம், வெள்ளி பொருட்கள், நவரத்தினங்கள், பல வகைகள், காய்கனிகள், புத்தாடை, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, தேங்காய் ஆகியவற்றை பூஜையில் அழகாக அலங்கரித்து வைப்பாங்க. மறுநாள் அதிகாலையில் எழுந்தும் அந்த மங்கள பொருட்களை தான் முதல்ல பார்ப்பாங்க. இதனால் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையானது இன்றளவும் இருக்குது. அப்புறம் இந்த சித்திரையில் வரக்கூடிய ரெண்டாவது பண்டிகை என்னன்னா சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாத சித்திர நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்க பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைவார். அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். இந்த நாளே மக்கள் சித்திரகுப்தனுக்காக விரதம் இருந்து எங்கள் பாவக்கணக்கு குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழித்துணையாக இருப்பாய் என்று வேண்டிக் கொள்ளுமா. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் இருக்குது. சித்ரா பௌர்ணமியில் இவருக்கும் இவருடைய மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளோடு திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறும். இந்த மாதத்தில் வரக்கூடிய இதனாலேயே சித்ரா பௌர்ணமி மிக விசேஷமானது. இந்த சித்திர பௌர்ணமி அன்னைக்கு நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். இது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பாங்க. இது மருத்துவத்துறையில் இன்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தப்படுது. இந்த சித்ரா பௌர்ணமியை தொடர்ந்து அடுத்ததாக ஹைலைட்டாக வருவது என்னன்னா சித்திரையில் மதுரை சித்திர திருவிழாங்க. சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கான அன்னர் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளோடு வருவார். தன் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது எனக்கூடிய தகவல்கள் வைகைக்கரை அடையும் பொழுது அவருக்கு வந்து சேரும். கோபத்தோடு ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதற்கான இன்று வெளியூர்லேருந்து மக்கள் அலையலையாக வருவாங்க. இது சித்திரையில் ரெண்டாவது ஹைலைட்டான விஷயம். அப்புறம் மூணாவது அக்ஷய் திருதி. அக்ஷய் திருதி என்பது சித்திரை மாதத்தின் வளர்பிறையுடைய மூன்றாவது நாள் திருதியாக கடைபிடிக்கப்படுது. அக்ஷய் என்றால் எப்போதும் அல்லல்ல குறையாத என பொருள்படும். அதாவது இந்த நாளில் செய்யப்படக்கூடிய நல்ல செயல்களுக்கான தான தர்மங்களால் அல்லல்ல குறையாத அதிக பலன் கிடைக்கும் என்று சொல்லலாம். பார்வதி தனது பிறந்த வீட்டிற்கு வந்ததும் பரசுராமர் அவதரித்ததும் இந்த நன்னாளில் தான். அக்ஷய திருதி அன்று தயிர் சாத தானம் செய்தால் உங்களோட ராசிக்கு ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடை அகலும். உணவு தானியங்கள் தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை ஏற்படாது. கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெறும். அதனால் இந்த நாளில் தானம் செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு அக்ஷய திருதி ஏப்ரல் 30ஆம் தேதி வர இருக்குது. அதுதான் இந்த டைம் ஸ்பெஷலே. அக்ஷய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவி என்ற ஐதீகம் இருக்குது. சித்திரையில் வரக்கூடிய அக்ஷய திருதி அன்று வசதி படைத்த உங்கள் ராசிக்காரங்க தங்கம் வாங்குங்க.
ஒருவேளை தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க அன்று ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்குங்க. மங்கள பொருட்கள்லாம் என்னன்னு கேட்குறீங்களா? மஞ்சள், உப்பு. ஸோ மஞ்சள், உப்பு இது போன்ற மங்கள பொருட்கள் வாங்கினாலும் தங்கம் வாங்கினதுக்கு பலன் வந்து கிடைக்கும். ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள், உப்பு இது போல் பொருட்களை வந்து வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்குறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் இந்த தினம் சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிறத்தாலான பச்சரிசி, மல்லிகைப்பூ போன்ற பொருட்களை வாங்கலாம். அப்புறம் மகாலட்சுமிக்கு பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். அப்புறம் இந்த நாளில் லக்ஷ்மி பூஜையாக சித்திரை மாத வளர்பிறை பஞ்சமில திருமகள் பூலோகத்திற்கு வந்ததாக கருதப்படுது. எனவே இந்த நாளில் லக்ஷ்மி பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வம் பெருகும். அப்புறம் சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக கருதப்படுது. ஸோ இந்த நாளில் புனித நதிகளில் நீராடிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நாளில் நான் சொன்னதை எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து செய்ய பாருங்கள். இதெல்லாம் தாங்க உங்களுக்கு சித்திரையிலுடைய சிறப்புகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு சித்திரையில் என்னெல்லாம் நடக்குங்கிறத கடைசி 10 நாட்கள் ஏப்ரலுக்கான பலனை சொல்ல போகிறேன். மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சுக்குங்க. நிதானத்தோடு செயல்பட்டால் நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் என்று இருப்பதை கொண்டு சிறப்போடு எளிய வாழ்வு முறையை அமையணுங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கடைசி 10 நாட்கள் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியம் கைகூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மதிப்பு மரியாதையும் சிறப்பாக இருக்கும். தாயின் உடல் நலத்தில் தகுந்த அக்கறையானது காட்ட வேண்டும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்கள் மன விரும்பும்படியான வெற்றிகள் வந்து கிடைக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றுதலும் கிடைக்கும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் உயரும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலை கிடைக்கும். தொழிலதிபர்கள் கடந்த காலங்களில் மனதில் இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பிறக்கும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றம் காணணும். பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றமானது பெறுவீங்க. பெண்கள் நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்தின் மூலம் குழந்தைகள் பிறக்கும். வாழ்க்கை துணை அன்போடு இருப்பாங்க. பிறமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒப்பனையாளர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், பாடல் சம்மந்தப்பட்டவர்கள், நடன கலைஞர்கள் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணலாம். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மையே நடக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் உங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள தகுந்த காலகட்டம் இது. நீங்கள் இழந்த பதவி நற்பெயர் மீண்டும் கிடைக்கும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
மாணவர்கள், தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்கள் உங்கள் படிப்பில் தகுந்த அக்கறை செலுத்தி தேர்ச்சி பெறணும். நண்பர்கள் படிப்பு ரீதியில், குடும்ப ரீதியில் தகுந்த ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக சேவைகளை அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கடைசி 10 நாட்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டும் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.